இங்கு நிறைய பேர், எண்ணற்ற பேர், நிறைய சொந்தம் நண்பர்கள்லாம் நிறைய வந்திருக்கீங்க. இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள மதிக்க மரியாதைக்குரிய எங்கள் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவருமாகிய மரியாதைக்குரிய அன்பண்ணன் மெய்யானமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு ஐந்து கரை பங்காளிகள் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. கை தட்டுங்க.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய பூரிச்சாத்தா ஐயனார் கோயில் ஐந்துகரை பங்காளிகள் அனைவருக்கும் கொல்லங்குடி ஊராட்சி மன்றத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதற்கு அடுத்தபடியாக மதிக்க மரியாதைக்குரிய மின்சாரத்துறையில் பணியாற்ற அன்பு அண்ணன் முத்துராமன் அவர்களுக்கு பங்காளிகள் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக இங்கு வருகை தந்துள்ள அம்மன் நகைக்கடை உரிமையாளர் விட்டுநேரியைச் சேர்ந்த அன்பு அண்ணன் அழகு அண்ணன் அவர்களுக்கு ஐந்து கரை பங்காளிகள் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்த இருக்கிறார்கள். மாங்குடியைச் சேர்ந்த முருகன் அண்ணன் அவர்கள் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வரும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாங்குடியைச் சேர்ந்த முருகன் அண்ணன் அவர்கள் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அரியாக்குறிச்சி, அரியாக்குறிச்சி.
கீழே வச்சு செட் ஆகல.
முன்னாள் அருமையப்பா, எங்கள் பங்காளிகளில் ஒரு மூத்த பெரியப்பா, முன்னாள் அறநிலைத்துறை அதிகாரியாக பணியாற்றிய மரியாதைக்குரிய ஏசி கருப்பையா, கருப்பையா அப்பா அவர்கள் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மேடையிலே இந்த பிரார்த்தனை நாடகம் நடத்தக்கூடிய பி.கே. தன்ராஜ் அவர்களுக்கு ஐந்து கரை பங்காளிகள் சார்பாக பொன்னாடை போற்றி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. முன்னாள் அறநிலைத்துறையில் ஏசியாக பணியாற்றி இந்த ஆறுகரை பங்காளியினுடைய பங்காளியில் ஒருவருமான மாமா கருப்பையா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த நாடகத்துடைய அமைப்பாளர், நாடக பிரார்த்தனை நாடகம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிரிப்பு நடிகர் சின்ன கலைவாணர் PK Dhanraj அவர்களுக்கு ஆறுகளை பங்காளி சார்பாக நினைவு பரிசும் பொன்னாடையும் போற்றப்படுகிறது.
ஹலோ, எனக்கு ஐந்து கரை பங்காளிகள் சார்பாக பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கிய அத்தனை பங்காளிகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நிறைய பேசலாம், காலதாமதம் ரொம்ப இதாக இருக்கு, நிறைய நடிகர்கள் இருக்காங்க. நன்றி. இங்கு வருகை தந்துள்ள கலைஞர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் பிரார்த்தனை நாடகம் சார்பாக வருகை தந்துள்ள கலைஞர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக தற்போது நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இங்கு பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அன்பு மாமா, உலக நாயகன். ஆமாம், அவர் மாமாவுக்கெல்லாம் அவர் வழியில தான் நாங்கெல்லாம் பின்பற்றிக்கிட்டு வர்றோம். ஆமாம், எத்தனை நகைச்சுவை நடிகர் வந்தாலுமே மாமாடத்தை பூர்த்தி பண்ணுறதுக்கு ஆமாம் இதுவரையும் நான் யாரையும் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்லை. அப்பேற்பட்ட அற்புதமான கலைஞர். அது முக அமைப்பு, அது இறைவன் கொடுத்த ஒரு வெறும் பொக்கிஷன் கூட சொல்லலாம். ஆமாம், எங்கள் மாமாவை நடிக்க விட்டு நானா ரொம்ப வெளியிலேருந்து ரசிச்சுட்டேன். நானும் எங்கள் மாமாவும் நிறைய நாடகம்லாம் சேர்ந்துலாம் போயிருக்கேன். இங்கு எனக்காக எங்கள் பங்காளிகளுக்காக இந்த நாடகத்துக்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய அன்பு மாமா கரூரை சேர்ந்த காரைக்குடியை சேர்ந்த RP Hariharan அவர்களுக்கு ஐந்து கரை பங்காளிகள் சார்பாக பொன்னாடை அணிவித்து எங்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த நினைவு பரிசை அன்போடு வழங்குகிறோம்.
திரைப்பட நடிகர் மண்ணின் மைந்தன், நமது காளையார் கோவிலை சார்ந்த ஒரு 5 படத்துக்கு மேலே தம்பி வில்லன் கேரக்டர் நடிச்சிருக்காரு. நம்ம
ஆமாம், என்னோட பள்ளி தோழன். ஆமாம், இங்கேயும் நிறைய பேர் இருப்பீங்க. இந்தியா, ஆமாம், கோல்டு மெடல் என் நண்பன். நாங்கள் இந்த பள்ளியில் தான் ஊராட்சி ஒன்றிய தொடக்க அரசு உயர்நிலை பள்ளியில் இங்கே தான் 10ஆம் வகுப்பு வரையும் படித்தேன். ஆமாம், இப்போ தான் 12ஆம் வகுப்பு வரையும் இருக்குது. நாங்கள் நிறைய நண்பர்களாக இருக்கோம். நானும் இவன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆமாம் சையது அபுதாகிர், நாங்கள் 3 பேரும் ஒரு ரொம்ப உயிர் நண்பர்கள். இன்னைக்கு மிஸ்டர் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. இப்போதைக்கு திரைப்படத்தில் பல படங்கள்லாம் நடிச்சிருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாத்திசை, ஜி கூப்பரா, ஆமாம் மிஸ்டர் ஜி கூப்பர் அப்படின்னு ஒரு படம், இன்னும் நிறைய படத்தில் ஆமாம் நடிச்சிருக்காப்புல. அன்பு நண்பன் எங்கள் கும்பாபிஷேக விழாவுக்கு வருகை தந்து பெருமைப்படுத்திய திரைப்பட நடிகர் அன்பு நண்பனை ஐந்து கரை பங்காளி சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். இங்கு வருகை தந்துள்ள கலைஞர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக நினைவு பரிசை வழங்கப்படுகிறது. ஐந்து கரை பங்காளி சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. இங்கு ஆறுமணி சேர்த்துக் கொண்டிருக்கும் சம்பாநட்டியைச் சேர்ந்த எம்ஜி ராஜசேகர் எங்கள் காரைக்குடி இசை நாடக சங்கத்தின் முன்னாள் செயலாளர் ஆகிய ஆறுமணி சக்கரவர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து
எனது நண்பன் தன்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறேன்.
அண்ணன் ராஜசேகர் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த நினைவு பரிசை வழங்குகிறது. பங்காளிகள் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறார். இங்கு தாளத்தை சேர்த்துக் கொண்டிருக்கும் அருமை மாமா சாத்தனூரை சேர்ந்த அன்பு மாமா அவர்களுக்கு நினைவு பரிசும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
டைமு 50 நிமிஷத்துக்கு மேலே ஓடினங்காட்டி கட் ஆயிடுச்சு.
அவ்வளவுதானே? ஹலோ. ஆமா, இந்த கோவில் நிறைய பேர் பங்காளிகள்லாம் வந்திருக்கீங்க, மாமா மைத்துனர்கள்லாம் வந்திருக்கீங்க. இந்த கோவில் இவ்வளவு தூரத்துக்கு கட்டி எழுப்பப்பட்டதுல ஆமா எல்லாருடைய உழைப்பு முதல்ல வேணும். ஆனா இதுல ரொம்ப சிரமப்பட்டு எங்களை உள்ள ஆளுக மட்டும் ரொம்ப உழைச்சிருக்காங்க. அதுல முக்கியமா எங்க சித்தப்பா எஸ்என்புரத்தை சேர்ந்த கொல்லங்குடியை சேர்ந்த பாண்டி சித்தப்பா, ஆமா ரொம்ப ஒரு கடுமையா இந்த கோயிலுக்கே இருந்து நிறைய வேலைகளை பார்த்து இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரத்துல நம்ம எல்லாருமே ஒரு அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு இந்த தெய்வத்தை வணங்குறோம்னா அதுக்கு யாராவதோடைய ஒரு உழைப்பு, கடினமான உழைப்புன்னு ஒன்று இருக்கணும். அதை எல்லாருமே முதல்ல புரியணும். நிறைய பேருக்கு அதோட அருமை தெரியுது இல்லை. ஆமா, எங்க நாங்க கூட இருந்து பார்த்ததுனால எங்களுக்கு அது தெரியும். அருமை சித்தப்பா அவர்களுக்கு ஐந்து கரை பங்காளிகள் சார்பாக நினைவு பரிசை வழங்கி ஆமா பொன்னாடி அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக எங்க சின்னம்மாவுடைய பங்கு ரொம்ப அதிகம். எங்க சித்தப்பாவுடைய மனைவி, ஆமா எங்களுக்கெல்லாம் அம்மா சின்னம்மா விஜயா சின்னம்மா அவர்களை எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கப்படுகிறது. விஜயா சின்னம்மா இருந்தா வர சொல்லுங்க. சின்னம்மா இங்க வாங்க. ஆமா சின்னம்மா வாங்க. இந்த கோவிலுக்காக ஆமா நிறைய பேர்கிட்ட ஏச்சு பேச்சுலாம் வாங்கி பெல்லான்னு பேர் எடுத்து, ஆமா இந்த சொல்றேன் மாமா இருங்க, நான் இப்ப சொல்றேன், அம்மாவுக்கு சொல்லிக்கிறேன். ரொம்ப சிரமப்பட்டுச்சு எங்க அம்மா. ஆமா எல்லார்கிட்டையுமே படக்கு படக்குன்னு பேசும். அவர் பேசுறதுனால நானே சில சமயம் கோவப்படுவேன். ஆனா அந்த கோபத்தை அந்த பேச்சுல தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கட்டடம்லாம் உயர்ந்து நிக்குதுன்னா அதுக்கு காரணம். கைதட்டலாம், சும்மா கைதட்டுங்க. ஒரு பெண்ணோட பங்களிப்பு இந்த உலகத்துல அதிகமா இருக்கணும். ஆமா, பெண் என்பவள் ஒரு நினைச்சனா அவ சாதிக்கக்கூடிய வல்லமை படைச்சவ. அதற்கு ஈடு இணையாக அருமை பாசமிகு அன்பு சின்னம்மா, அட வாமா. எஸ்என்புரத்தை சேர்ந்த எங்கள் சித்தப்பா குறிச்சாத்தா ஐயனார் கோவில் திருக்கோவில் பூசாரியுமாகிய எங்கள் சித்தப்பாவுடைய துணைவியார் அருமை சின்னம்மா விஜயா அவர்களுக்கு ஐந்து கரை பங்காளிகள் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் இங்கு வருகை தந்துள்ள ரசிகர்கள் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். ஆமா, இதுல இன்னொரு பங்கு இருக்கு. என் தம்பி பாண்டிமுருகன், என் சித்தப்பா பேரும் பாண்டி. என் தம்பி பாண்டிமுருகனுடைய பங்கீடு ரொம்ப அதிகம். ஆமா, வேலையெல்லாம் விட்டுவிட்டு இந்த கோயிலே ரொம்ப ஒரு மாசம் ஒன்றரை மாசமா அதுல உழைச்சாங்க தம்பி. அன்பு தம்பி, என் பெரியப்பா மையன். நாங்கெல்லாம் பெரியப்பா மையன் சித்தப்பா மையன் சொல்ல மாட்டோம். ஆமா, என்னைக்குமே என் தம்பி ஒருத்தன் தவறி போயிட்டான் கருகுண்டு, என் தம்பின்னு தான் சொல்லுவேன். ஆமா, அது மாதிரி என் தம்பி பாண்டிமுருகன் அவர்களுக்கு ஐந்து கரை பங்காளிகள் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. ஆமா, எங்க அண்ணன் ஒரு குழு நிர்வாகம் தேர்வு பண்ணியிருக்காங்க. அதுல துணைத் தலைவர் எங்க அண்ணனுடைய பங்கீடு ரொம்ப அதிகம். எங்க அண்ணன் அவர்களுக்கும் சொக்கநாதபுரத்தை சேர்ந்த அண்ணே வாங்க, சொக்கநாதபுரத்தை சேர்ந்த செந்தில் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அருமை தம்பி, இந்த கோவில் நிர்வாகத்தின் செயலாளர் முருகம்பட்டியை சேர்ந்த அன்பு தம்பி சுரேஷ் அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக பங்காளிகள் சார்பாக பொன்னாடை அணிந்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
போடுங்க, எடுங்க எடுங்க, போட்டு.
ஆமா, எங்க கோயில்ல மாமா மச்சனா இதுவரையும் எங்களோட பக்கபலமா உண்டு நிறைய விஷயம்.